உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சித்திரை பதினெட்டாம் தேதி குரு பகவான் ஜென்ம ராசிக்கு மாறுகிறார். அந்த தேதியிலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய கன்னியையும் களத்திரஸ்தானமாகிய விருச்சிகத்தையும் பாக்கியஸ்தானமாகிய மகரத்தையும் தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறார். மாதம் முழுவதும் சுக்கிரனும் ராகுவும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளார்கள். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி மற்றும் செவ்வாயின் கூட்டுச் சேர்க்கை உள்ளது. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவுகள் குறையும். மாதத்தின் மூன்றாவது வாரத்திலிருந்து வீண் அலைச்சலும் உழைப்பும் தேவையற்ற செலவுகளும் அதிகமாக இருக்கும். சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்படக்கூடும். ஜென்மராசி குருவினால் கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் குறையும். வெளியூர் பயணங்களில் சென்ற காரியம் நிறைவேறாது. திருமண முயற்சிகளில் தடங்கள் ஏற்படும். உத்தியோகம். உத்தியோகத்தை குறிப்பிடும் கும்பராசியில் செவ்வாய் சனி பகவானின் கூட்டுச் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பு கடினமாக இருக்கும். கும்பம் சனி பகவானின் ஆட்சி வீடாக இருப்பதாலும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதாலும் நிர்வாகத்தினரின் பாராட்டுதல்களும் ஆதரவும் கிடைக்கும். ஜனனகால தசாபுக்திகள் உங்களுக்கு சுபபலம் பெற்றிருந்தால் பதவி உயர்வு உண்டு. ஒரு சிலருக்கு வெளியூர் மாற்றமும் ஏற்படக்கூடும். வெளிநாடு சென்று பணியாற்ற விருப்பம் இருந்தால் முயற்சிக்கலாம், வெற்றி கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்கள் முயற்சி செய்யலாம், வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரம். வர்த்தகத்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். போட்டிகளும் வெளியூர் பயணங்களும் அலைச்சலும் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வர்த்தகத்துறையில் ஈடுபட விருப்பம் இருந்தால் முயற்சிக்கலாம். இரும்பு, பெட்ரோலியம், வெள்ளி ஆகிய துறைகளில் ஈடுபட்டுள்ள வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்கும். கூட்டாளிகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு அதிபதியான கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் வாய்ப்புகள் அதிகரிக்கும். வருமானம் சென்ற காலத்தை விட சிறிது அதிகரிக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இயக்குநர்கள், நடிகர், நடிகைகள் ஆகியோருக்கு புதிய வாய்ப்புகள் கை கொடுக்கும். பல மாதங்களாக வருமானம் நின்று போன நிலையில் வாடி வதங்கும் ஊழியர்களுக்கு மீண்டும் வருமானம் துளிர்க்கும். அரசியல் துறையினர். சுக்கிரன் மற்றும் செவ்வாய், ராகு ஆகிய மூவருக்கும் அரசியலில் தொடர்பு உண்டு. மூவரும் அனுகூலமாக நிலை கொண்டிருப்பதால் அரசியல் துறைக்கு உற்சாகத்தை அளிக்கும் மாதமாகும். ஒரு சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படும் இருப்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. மாணவ மாணவியர். கல்வித்துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமான நிலைகளில் சஞ்சரிக்கின்றன. மனதில் ஏற்பட்ட சஞ்சலங்கள் சபலங்கள் குறையும். படிப்பில் ஆர்வம் மேலிடும். உயர்கல்விக்கு உதவிகள் தேடி வரும். விளையாட்டுகள், இதர போட்டிகள் ஆகியவற்றிலும் எளிதில் வெற்றி கிடைக்கும். விவசாயத்துறையினர். செவ்வாய் மற்றும் சனி பகவானின் கூட்டுச் சேர்க்கை உங்களுக்கு அதிக நன்மைகளை அளிக்கக்கூடிய கிரக கூட்டணியாகும்.
பயிர்கள் செழித்து வளரும். தண்ணீர் வசதிக்கு குறைவிருக்காது. சந்தைகளில் உங்கள் விளைபொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். பழைய கடன்கள் கவலையை அளிக்கும். கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தியை அடையும். பெண்மணிகள், குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு நன்மையும் சிரமங்களும் கிட்டத்தட்ட சமமாகவே இருக்கும். பணப்பற்றாக்குறை இருக்காது. உறவினர்களிடையே ஏற்படும் கருத்து வேறுபாடு கவலையை அளிக்கும். பரிகாரம்: வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் சித்திரை பதினைந்து முதல் பதினேழு காலை வரை. நன்றி.